அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கணும், எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். அப்படி நாம் வளர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்திட நாம் நமது வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான் வேல் வழிபாடு. இந்த வேல் வழிபாட்டை நாம் செய்வதன் மூலமாக அந்த ஆறுமுகனின் அருளால் நீங்கள் 6 விதமான பலன்களை பெற முடியும். வாங்க நாம் இந்த வேல் வழிபாட்டை எப்படி முறையாக செய்யணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன நம்ம பார்க்கலாம். வேலுண்டு வினையில்லை என்ற கூற்றுக்கு ஏதுவாக வேலை வணங்குபவர்களுக்கு எந்த ஒரு தீவினைகளும் நெருங்காது. அது மட்டும் இல்லாமல் அன்னை பார்வதி தேவியால் அசுரரை அழிப்பதற்காக முருகனுக்கு வழங்கப்பட்டது தான் வேல். அப்படிப்பட்ட வேலை நாம் நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்குவதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். இந்த வேல் வழிபாட்டை நம்ம எப்படி முறையாக வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா, நம் வசதிக்கு ஏற்ப ஏதாவது ஒரு உலோகத்தால் ஆன வேலை நம்ம முதலில் வாங்கிட்டு வரணும். பிறகு நாம் அதற்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்யணும். முதல்ல எப்படி அபிஷேகம் செய்யணும்னு சொல்கிறேன். அபிஷேகம் செய்கிறதுக்கு நமக்கு காய்ச்சாத பால், விபூதி, பன்னீர், சந்தனம், குங்குமம் தேவைப்படும். முதல்ல நம்ம வேலை சுத்தமான தண்ணீரால் கழுவ வேண்டும். பிறகு ஒரு செம்பு தட்டை வைத்து அதன் மேல் செம்பாலான கலசத்தை வைத்து அதில் நீங்கள் பச்சரிசியை நிரப்பணும். அதன் நடுவே தான் இந்த வேல் நிற்பது போல வைக்கணும். பிறகு காய்ச்சாத பாலை ஊற்றி அபிஷேகம் செஞ்சு வேலின் நடுவில் சந்தனம் குங்குமம் வைத்து கற்பூர ஆராதனை காட்டணும். பிறகு தண்ணீரை ஊற்றி அதை கழுவி விடணும். அடுத்ததாக விபூதியை வைத்து அபிஷேகம் செய்யணும். பிறகு பன்னீரையும் சந்தனத்தையும் ஒன்றாக கரைச்சி அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் முடிந்த பிறகு வேலை நம்ம அரிசியிலிருந்து எடுத்து ஒரு சுத்தமான துணியை கொண்டு துடைக்கணும். பிறகு செம்பு பாத்திரத்தில் இருக்கும் அரிசியை எடுத்து வேறொரு தட்டில் நீங்கள் கொட்டி வச்சிருங்க. செம்பு பாத்திரத்தை சுத்தமான துணியை கொண்டு நீங்கள் தொடச்சி விட்டுட்டு அதில் புதுசாக நீங்கள் மறுபடியும் பச்சரிசியை நிரப்பிட்டு வேலை மறுபடியும் அதில் நீங்கள் நிற்க வைக்கணும். தட்டில் இருக்கிற அபிஷேக நீரை நாம் தீர்த்தமாக பயன்படுத்திக்கலாம். அபிஷேகம் முடிஞ்ச பிறகு நாம் வேலுக்கு அலங்காரம் செய்யணும். அலங்காரம் செய்து முடித்த பிறகு அர்ச்சனை செய்ய துவங்கிடணும். அர்ச்சனை செய்ய நம்ம செவ்வரளி பூ அல்லது பன்னீர் ரோஜா பூவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேல் பதிகத்தை பாடி நீங்கள் அர்ச்சனை செய்யணும். அப்படி இல்லைன்னா 108 முறை ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை கூறி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். நெய்வேத்தியமாக வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் மற்றும் தேங்காய் வைக்கலாம். நம்மளோட வசதிக்கேற்ப சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம்னு கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இந்த வேல் வழிபாட்டில் கடைசியாக நாம் மறக்காமல் கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசத்தை நம்ம பாராயணம் செய்யணும். இந்த வழிபாட்டை நாம் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய நாட்களாக முக்கியமாக முருகனுக்கு உகந்த நாட்களான சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம் உள்ள நாட்கள், பரணி நட்சத்திரம் உள்ள நாட்கள், செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் நீங்கள் செய்யலாம். இந்த நாட்களில் செய்ய முடியாதவங்க மாதம் ஒரு முறையோ அல்லது வாரத்தில் ஒரு முறையோ இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். பொதுவாக பூஜை அறையில் வேலை வைத்து நாம் வழிபடுறோம் அப்படின்னா அந்த வேலின் கூர்மையான நுனியில் எலுமிச்சம் பழத்தை சொருகி வைக்கணும். காரணம் கேட்டிங்கன்னா கூர்மையாக இருந்தால் அது நமக்கு ஆயுதமாக மாறிடும். அதன் மேல் நாம் எலுமிச்சை பழத்தை வைக்கும் பொழுது அது காக்கும் ஆயுதமாக மாறும். மிகவும் சிறிய வேலாக இருந்தது அப்படின்னா அதில் நம்ம எலுமிச்சை பழத்தை வைக்க முடியலனாலும் அந்த கூர்மையான பகுதியில் சந்தனத்தை கெட்டியாக குழச்சி வைக்கலாம். இப்படி சரியான முறையில் நீங்கள் வேல் வழிபாட்டை செய்வதன் பலனாக குடும்பம் வளர்ச்சி அடையும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஞானத்துடன் இருப்பார்கள், வீட்டில் இருக்கும் தடங்கள் எல்லாம் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும், மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், பயம் நீங்கும், கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். குறிப்பாக நாம் அபிஷேகம் செய்த பிறகு எடுத்து வைத்த அரிசியை காக்கை, குருவிகளுக்கு அல்லது எறும்பிற்கு வைக்கலாம். அதை நீங்கள் பிறர் கால்படும் இடத்துல கொட்டிடக்கூடாது. நீங்களும் முருகப்பெருமானின் வேல் வழிபாட்டை இந்த முறையில் செய்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.